என் குடும்பத்துலேருந்து யாராவது அரசியல் வந்தாங்கன்னா சவுக்கால் அடிங்கன்னு சொன்ன டாக்டரு இன்றைக்கி தான் குடும்ப அரசியல் பண்ணுறது மட்டும் இல்லாமல் தன்னுடைய விசுவாசிகளையும் குடும்ப அரசியல் பண்ணுறதுக்கு ஊக்குவித்து கொண்டிருக்கிறார். ஒரு பக்கம் பிஜேபியும் ஒரு பக்கம் விஜயும் பாமகவை கூறு போட்டு எடுத்து இழுத்துட்டு போயிட்டுருக்காங்க.
அன்புமணி அறிவிக்கிறார், 5 லட்சம் பேர் வந்து வாங்க சிறை நிரப்பும் போராட்டம் பண்ணலான்ட்டு. அண்டம் கிடுகிடுங்க போராட்டம் டிசம்பர் முதல் வாரத்தில் 30 வயசு கீழே இருக்கிறவங்க தான் முன்னாடி நிற்கணும் அப்படின்ற மாதிரி விஷயங்களை ராமதாஸ் சொல்றாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டு போய் அவங்கள கேஸ் வாங்க வச்சுன்னா யாருக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுப்பீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இட ஒதுக்கீடும் கிடையாது, வெங்காய ஒதுக்கீடும் கிடையாது. அப்பனும் பிள்ளையும் வந்து இப்போ சேர்ந்து வந்து சொத்தை எப்படி பிரிச்சுக்கிறது, ஆட்டையை போட்டுக்கிறதுன்றது தான். மகனுக்கும் உங்களுக்கும் என்ன சார் பிரச்சனை? ஒரே ஒரு கொள்கை பிரச்சனை சொல்லுங்கள் அப்பனுக்கும் பிள்ளைக்கும். ஏன் சொல் பேச்சை கேட்கலன்றார். சொல் பேச்சை கேட்குறன்றது வீட்டுக்குள்ளே இருக்க விஷயம். அரசியல் அப்பாவது பிள்ளையாவது கொள்கை தான் முக்கியம். தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்றதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் மந்திரம் சொல்கிற அளவுக்கு தந்தைக்கு தகுதி இருக்கணும் இல்லை. எந்த பெரிய கட்சியோட கூட்டணி வைக்கிறீங்களோ அந்த கட்சி கொடுக்குற பொட்டியை பிரிச்சுக்கிறதுல உங்கள் பேச்சை புள்ள கேட்கல. அதானே சார் பச்சையாக சொன்னால் தானே பொட்டியை பிரிச்சுக்கிறதுல வந்த பிரச்சனை இது. மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். இல்லை சுற்றி இருக்க அந்த ஃபேமிலி மெம்பர்ஸை நான் கேட்குறேன். எல்லாம் படித்தவங்க இருக்காங்க, ராமதாஸோட மகள்கள் மருமகள்கள். மக்களை ஏமாத்துறது ஒரு அளவு இல்லையா? People are not your slaves. ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தான் ராமதாஸ் கட்சி ஆரம்பித்தார். அதெல்லாம் உண்மைதான். எவ்வளவோ நன்மைகளை இந்த சமூகத்துக்கு செஞ்சார். தலித் வன்னியர் ஒற்றுமைக்கு பாடுபட்டார். இடஒதுக்கீட்டு மூலமாக பல ஆயிரக்கணக்கான வன்னியர்கள் வந்து இளைஞர்கள், இளம் பெண்கள் உயர் பதவிகள் இன்றைக்கி இருக்காங்க. இன்றைக்கி 35 ஆண்டுகளில் வந்து ராமதாஸால் மேலே வந்தவங்க அதிகம். ஆனால் இன்றைக்கி அதற்கான அந்த கட்சிக்கான தேவை என்பது அறவே இல்லாமல் போய் ஒழிந்து கொண்டிருக்கிறது. மகனுக்கு கொள்ளி வைக்க முடியல அப்பாவால், அது கஷ்டம், நினைத்து கூட பார்க்க முடியாத அவலம். கட்சியை கொள்ளி வச்சிட்டார், பாமக கொள்ளி வச்சிட்டார்.
234 தொகுதியிலும் தனியாக போட்டியிட போறாருன்ற அளவுக்கான தகவல்லாம் வந்துட்டு இருக்கு. புதுசாக கட்சி மாதிரி ஃபார்ம் பண்ணி எலெக்ஷன் கமிஷனில் ராமதாஸ் அவர்கள்.
யார் நாசமாக போக போகுதுன்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. அப்பா புள்ள ரெண்டு பேருக்காதையும் இந்த எலெக்ஷனோட முடியுது பொலிட்டிக்கலி. 26 தேர்தலில் சில கட்சிகளோட கதையை தமிழ்நாட்டு மக்கள் முடிக்கலைன்னா தமிழ்நாடு சுடுகாடாகும். அதில் ஒன்று பாட்டாளி மக்கள் கட்சி.
naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்குது. அது குறித்து விவரிக்க மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் முன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சார், தமிழ்நாடு அரசியலில் பாமக ஒரு முக்கியமான ஒரு கட்சியாக இருந்துச்சு. இப்போ பாமகக்குள்ள நடக்கிற அரசியல் வந்து தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான நியூஸாக இருக்குது. அன்புமணிக்கும் ராமதாஸ் அவர்களுக்கும் இடையே ஏற்பட்ட மோதல் கட்சிக்குள்ள ஒரு மிகப்பெரிய பிளவை ஏற்படுத்தியிருக்கு. கட்சி பாமக வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி கிட்ட இருக்கிறதா வந்து அன்புமணி தரப்பு சொல்லுது, ராமதாஸ் கிட்ட தான் இருக்குது, அவர் தான் நிறுவனர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஒரு தரப்பு சொல்லுது. எலெக்ஷன் கமிஷன் அன்புமணியை அங்கீகரிச்சு, ஆனாலும் இவர் வந்து தொடர்ச்சியாக வந்து அந்த அதிகாரத்தில் இருக்கவங்களும் மாற்றிக்கிட்டே இருக்காரு, பொறுப்பில் இருக்கவங்கள தொடர்ச்சியாக புதுசு புதுசாக பொறுப்பில் போட்டுகிட்டே இருக்கார். அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இளைஞர் அணி தலைவராக இருந்த தமிழ்குமரன் ஜி.கே. மணியோட பையனை திருப்பி போட்டிருக்காங்க. இந்த இடத்துல புதுசாக நடந்த விஷயம்னு பார்த்தீங்கன்னா காந்திமதி அவர்கள் வந்து அந்த ஆணையை வந்து தமிழ்குமரன் கையில் கொடுக்குறாங்க. இந்த விஷயத்துல எப்படி பார்க்குறது?
ஜிகே மணி வந்து பாமக இப்போ இதில் வந்து கௌரவ தலைவர், ரொம்ப நாள் அவர் தான் தலைவராக இருந்தார் அன்புமணி முன்னாலே.
கௌரவ தலைவர் அன்புமணிக்கு முன்னாடி வரைக்கும்
இப்போ அவர் புள்ளைய கூட்டின்னு வராங்க. அவர் இந்த லைக்கா நிறுவனத்தில் பெரிய உயர் பொறுப்பில் இருந்தவர், இப்பயும் இருக்கார் நினைக்கிறேன், தமிழ்குமரன்.
இப்பயும் இருக்கார்.
அவரை கொண்டு வந்து நீங்கள் போடுறீங்க, அப்பட்டமான வாரிசு அரசியல் தானே. பாமக ராமதாஸ் மட்டும் இல்லை, மணியும் அவங்க புள்ளையும் கொண்டு வரீங்கன்னா, என் குடும்பத்துலேருந்து யாராவது அரசியல் வந்தாங்கன்னா சவுக்கால் அடிங்கன்னு சொன்ன டாக்டரு இன்றைக்கி தான் குடும்ப அரசியல் பண்ணுறது மட்டும் இல்லாமல் தன்னுடைய விசுவாசிகளையும் குடும்ப அரசியல் பண்ணுறதுக்கு ஊக்குவித்து கொண்டிருக்கிறார். அதில் அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரை கொடுத்தது காந்திமதி. அந்த அம்மா யாருன்னா ராமதாஸோட முதல் மகள். என் குடும்பத்துலேருந்து யாராக வந்தால் சவுக்கால் அடிங்கன்னாரு.
இப்போ 2 பேர் வந்துட்டாங்க.
இப்போ 2 பேர் வந்துட்டாங்க. யாரை யாரால் அடிக்கிறது, யார் யார் அடிக்கிறது?
2 பேர் 3 பேர் வந்துட்டாங்க.
3 பேர் வந்துட்டாங்க. மகளுக்கும் தனக்குமான சண்டையில், மகனுக்கும் தனக்குமான சண்டைன்னா மகளை வந்து மகனுக்கு எதிராக கொம்பு சீவுறாரு ராமதாஸ். இது வரைக்கும் அவங்க காந்திமதி அரசியலுக்கு வந்தாங்களா? அவங்களுக்கும் அரசியலுக்கு என்ன சம்மந்தம்? இப்போ மக அரசியலில் இருக்கா, மகன் அரசியலில் இருக்கான், மருமக அரசியல் இருக்கா, இன்னொரு திமுகவாக பாமக மாறிடுச்சு. அதனால் பாட்டாளி மக்கள் கட்சி கதை முடிகிறது. அந்த பாட்டாளி மக்கள் கட்சியை முடிவது வன்னியர்களுக்கும் நல்லது, தமிழ்நாட்டுக்கும் நல்லது. ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தான் ராமதாஸ் கட்சி ஆரம்பித்தார். அதெல்லாம் உண்மைதான். எவ்வளவோ நன்மைகளை இந்த சமூகத்துக்கு செஞ்சார். தலித் வன்னியர் ஒற்றுமைக்கு பாடுபட்டார். இடஒதுக்கீட்டு மூலமாக பல ஆயிரக்கணக்கான வன்னியர்கள் வந்து இளைஞர்கள், இளம் பெண்கள் உயர் பதவிகளில் இன்றைக்கி இருக்காங்க. ஐஏஎஸ், ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருக்காங்க, வக்கீலாக இருக்காங்க, டாக்டராக இருக்காங்க, தொழில் முனைவோர்களாக இருக்காங்க, மருத்துவர்களாக இருக்காங்க, இன்ஜினியர்ஸாக இருக்காங்க, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸாக இருக்காங்க.
மருத்துவர்களாக இருக்காங்க.
எவ்வளோ உயர் பதவிகளில் அவர்கள் வந்து கடந்த 30 ஆண்டுகளில், இன்றைக்கி 35 ஆண்டுகளில் வந்து ராமதாஸால் மேலே வந்தவங்க அதிகம். ஆனால் இன்றைக்கி அதற்கான அந்த கட்சிக்கான தேவை என்பது அறவே இல்லாமல் போய் ஒழிந்து கொண்டிருக்கிறது.
அந்த விஷயத்தை அவரே ஃபாலோ பண்ணல. 30 வருஷத்துக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணாரு, அதனால என்ன ஒரு டெவலப்மெண்ட் வந்துச்சோ அதை அவர் ஃபாலோ பண்ணல.
அவரே ஃபாலோ பண்ணல. இல்லை, அவர் எவ்வளோ ஒரு முரண்பாடுகளின் மூட்டையாக இருக்காருன்னா, 3 மாதம் மேலே ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் சொல்கிறாரு, அன்புமணிக்கு தகுதியே இல்லைன்னு எல்லா கதையும் அழகுறாரு மகனுக்கு. குடும்ப பெண்கள் வந்து அரசியல் வரக்கூடாதுன்னு நான் சொன்னேன், சௌமியா வந்தது, மருமக வந்தது எனக்கு பிடிக்கலன்றாரு. என் காலை பிடிச்சிட்டு மருமகளும் மருமகனும் அழுதாங்க.
பாஜகவோட கூட்டணி போனவர்
போகலைன்னா கொல்லி வச்சிரு எனக்குன்னாங்க அப்படின்னு சொன்னார் அவர். பெண்கள் அரசியலுக்கு வரது எனக்கு விருப்பம் இல்லை, என் குடும்பத்து பெண்கள், அதனால் சௌமியா கண்டெஸ்ட் பண்ணதில் எனக்கு விருப்பமே இல்லைன்னாரு. இன்றைக்கி மகளை கொண்டு வந்து தொடர்ந்து மேடையில் உட்கார வைக்கிறது. இன்றைக்கி மகள் கையால் தமிழ்குமரன் விஜயகமணி பையனுக்கு இந்த இளைஞரணி தலைவர் அப்பாயின்மெண்ட்டை கொடுக்கறதெல்லாம், அதாவது என்ன நினைத்து கொண்டிருக்கிறார் இவர் டாக்டர் ராமதாஸ்?
என்ன பண்ணாலும் மக்கள் ஏற்றுப்பாங்க.
என்ன பண்ணால் மக்கள் ஏற்றுப்பாங்க. ஆகவே பாமக என்ற கட்சி வந்து மொத்தமாக திவாலாகி கொண்டிருக்கிறது.
மகனுக்கு கொள்ளி வைக்க முடியலை, அவரே சொல்கிறாரு, நீ எனக்கு அப்பாயின்மெண்ட்டு கொடு, நீ எனக்கு பிஜேபியோட போகலன்னா எனக்கு நீ கொள்ளி வச்சிருன்னு மகன் காலை பிடிச்சின்னு கெஞ்சினா, இன்னொரு காலை மருமக பிடிச்சின்னு கெஞ்சினா, மாமா இந்த பிஜேபியோட கூட்டணி போகலன்னா என் புருஷனை வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு மக அழுதா, மகன் வந்து எனக்கு நீ கொள்ளி வைக்கணும்னா, அதனால தான் அவங்க பிஜேபியோட போகிறதுக்கு நான் அனுமதிச்சேனாரு. மகனுக்கு கொள்ளி வைக்க முடியல அப்பாவால், அது கஷ்டம், நினைத்து கூட பார்க்க முடியாத அவலம். கட்சிக்கு கொள்ளி வச்சிட்டார், பாமக கொள்ளி வச்சிட்டார்.
அந்த மக்கள்
பாமகன்ற கட்சிக்கு ராமதாஸ் கொள்ளி வச்சிட்டாரு. அவர் பங்குக்கு மகன் அன்புமணியும் இன்னொரு பக்கம் அவரும் கொள்ளியை வச்சுன்னு இருக்கார். அப்பாவும் பிள்ளையும் சேர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி என்ற கட்சிக்கு கொள்ளி வைத்து விட்டார்கள். சாம்பல் தான் மிஞ்ச போகிறது, அதில் எந்த சந்தேகமும் வேணாம்.
அந்த மிஷன்ன்றது இல்லாமல் போச்சு. இப்போ இடஒதுக்கீடு தான் உங்களோட மிஷனாக இருக்குது. அன்புமணி அறிவிக்கிறார், 5 லட்சம் பேர் வந்து வாங்க சிறை நிரப்பும் போராட்டம் பண்ணலான்ட்டு. அண்டம் கெடுகெடுங்க போராட்டம் டிசம்பர் முதல் வாரத்தில் 30 வயசு கீழே இருக்கிறவங்க தான் முன்னாடி நிற்கணும் அப்படின்ற மாதிரி விஷயங்களை ராமதாஸ் சொல்கிறாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டு போய் அவங்கள கேஸ் வாங்க வச்சுன்னா யாருக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுப்பீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இட ஒதுக்கீடும் கிடையாது, வெங்காய ஒதுக்கீடும் கிடையாது. அப்பனும் பிள்ளையும் வந்து இப்போ சேர்ந்து வந்து சொத்தை எப்படி பிரிச்சுக்கிறது, ஆட்டையை போட்டுக்கிறதுன்றது தான். இருக்கிற சேர்த்து வச்சுருக்க சொத்தை யார் ஆட்டையை போடுறது? அப்பா ஆட்டையை போடுறதா, பிள்ளை ஆட்டை போடுறதா? ஆட்டையை போடுறதா தான். பச்சையாக சொன்னால் இதுதான் தம்பி உண்மை. இதெல்லாம் கூசுறது, வாதி பேசுறதுக்கு அருவருப்பாக இருக்குது. நான் இப்படிலாம் பேசக்கூடியவனும் கிடையாது. நம்மை அதாவது அருவருப்பின் உச்சம் பாமக உட்கட்சி பூசல், அருவருப்பின் அவலத்தின் உச்சம் பாமக உட்கட்சி பூசல்.
உட்கட்சி விவாதம்
என்ன கொள்கை அப்பாக்கும் பிள்ளைக்கும் வித்தியாசம்? ஒன்றும் கிடையாது. என் பேச்சை கேட்கல, என் பேச்சை கேட்கல, உன் பேச்சை எதை கேட்கல புள்ள? எந்த பெரிய கட்சியோட கூட்டணி வைக்கிறீங்களோ அந்த கட்சி கொடுக்குற பொட்டியை பிரிச்சுக்கிறதுல உங்கள் பேச்சை புள்ள கேட்கல, அதானே சார்? பச்சையாக சொன்னால் தானே பொட்டியை பிரிச்சுக்கிறதுல வந்த பிரச்சனை இது. மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். இல்லை சுற்றி இருக்க அந்த ஃபேமிலி மெம்பர்ஸை நான் கேட்குறேன். எல்லாம் படித்தவங்க இருக்காங்க, ராமதாஸோட மகள்கள், மருமகள்கள். இல்லை மக்களை ஏமாத்துறது ஒரு அளவு இல்லையா? People are not your slaves. அந்த மக்கள் வந்து தலித்துகளுக்கு இணையாக ஒடுக்கப்பட்ட மக்கள்.
இன்னுமே கூலி வேலைக்கு போயிட்டு
கூலி வேலைக்கு போயிட்டு அன்னாடங்காட்சியாக கோமணம் கட்டிக்கிட்டு வறுமையில் வாடி கொண்டிருக்கக்கூடிய மக்கள் தான், ஓட்டாண்டிகளாக இருக்கக்கூடிய மக்கள் தான் வன்னிய பெறக்கூடிய மக்கள்.
இந்த இடத்துல இதை இப்படி பதிவு பண்ணலாமான்னு தெரியல. இப்போ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா தலித் மக்கள் வந்து பறையர்கள்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டை சாவுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வாசிச்சுட்டு இருந்தாலுமே சேம் பேரலாக இப்போ இவங்க பண்ணுறாங்க வன்னியர்கள். pmk பேண்டுன்றது நிறைய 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 கிராமங்கள்ல இருக்குது. அப்போ சேம் ஈக்குவலாக தான் இருக்காங்க இவங்க. இவங்களோட
அதில் எந்த சந்தேகமும் இல்லைங்க. தலித்துகளுக்கு இணையாக இருக்கக்கூடியவர்கள், இதை விட ஒரு படி கீழே தலித்துகள் வறுமையிலையும் சமூக அடக்குமுறையிலையும் ஹைரார்க்கியில்
அந்த அந்த அடக்குமுறை ஹைரார்கி
வன்னியர்கள் அதுக்கு ஒரு படி மேலே, அவ்வளோதான். பெரிய வித்தியாசம் ரெண்டு பேருக்கும் ஒன்றுமே கிடையாது. அதனால தான் வந்து ராமதாஸை வந்து நான் ஒரு சாதி கட்சி தலைவராக பார்க்காம இருந்ததுக்கான காரணம் என்னென்னா, ஒடுக்கப்பட்ட சாதிக்காரன் கட்சி அரசியல் பண்ணுறான்னா அதையும் நம்ம ஒரு ஆதிக்க ஜாதிக்காரன் கட்சி அரசியல் ஒன்றா பார்க்க முடியாது. ஏன்னா ஒடுக்கப்பட்ட இனம்
இந்த 18% எவ்வளோ டிசர்வ்டோ அதே அளவுக்கு வந்து 20% டிசர்வ்டு தான்.
டிசர்வ்டு. அப்படி தானே அவர் ஆரம்ப காலத்தில் ஒரு நல்ல தலைவராக இருந்தார். தலித்துக்களுக்கும் பாமக வன்னியர்களுக்கும் இடையில உறவு பாலமாகவே இருந்தார்.
அந்த கட்சியில் இருக்க நீல கலராகட்டும் சரி, அம்பேத்கர், பெரியார்,
உறவு பாலமாக தானே இருந்தார். தலித்து சடலங்களை வன்னியர்கள் வசிக்கக்கூடிய தெருக்கள் வழியாக சுடுகாடுகளுக்கோ இடுகாடுகளுக்கோ எடுத்து போக முடியாத சூழல் இருந்த பொழுது தலித் சடலங்களை தன்னுடைய தோளில் சுமந்து அவர் கொண்டு போனதால் தான் அவருக்கு தமிழ் குடிதாங்கின்ற பட்டத்தையே டாக்டர் ராமதாஸுக்கு திருமாவளவன் நம்முடைய திருமா அவர்கள் கொடுத்தார்.
தமிழ் கூடி தாங்கி
இன்றைக்கி நாம் போய் மாலை போடக்கூடிய பல அம்பேத்கர் சிலைகள் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் திறந்து வைத்ததுன்னு ஒரு இடத்துல வந்து தெளிவாக பிரகடனப்படுத்தினவர் திருமா.
தெரியுமா? ஆப்வியஸ்லி தமிழ்நாட்டில் வட மாவட்டங்களில் இருக்க
ஆமாம், வட தமிழ்நாடு பூரா அவர் அப்படி தான் இருந்தார். இன்ஃபேக்ட் அவருக்கு 98 பிப்ரவரியில் முதன் முறை ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பு வந்தப்போ ஜெயலலிதா வந்து 18 எம்பியை வச்சுட்டு அப்புறம் ஒரு ஓட்டில் கவுத்தாங்க அடுத்த வருஷம். அப்போ தன் கட்சி பிரதிநிதியாக தலித் ஏழுமலையை தானே, ஒரு தலித்தை தானே கொண்டு போனார், ஒரு வன்னியரை அனுப்பலையே, நல்லா தானே இருந்தார்.
மத்திய அமைச்சர்
அப்புறம் 2011 தோற்று 12ல் இப்போ 13ல் இளவரசன் திவ்யா இஷ்யூ வந்தப்போ அப்பட்டமாக தலித் எதிரான கூட்டமைப்புன்னு உருவாக்குனார். கூலிங் கிளாஸ் போட்டுன்னு ஜீன்ஸ் போட்டுட்டு பசங்க லவ் பண்ணுறாங்கன்னு.
நாடக காதல்னு ஒரு டேர்முன்றது
ஜென்ஸ் லவ் பண்ணுறவன் எல்லாம் ஜென்ஸு ஜீன்ஸ் T-shirt cooling glass போட்டுட்டு போய் தான் லவ் பண்ணுவான்.
jeans.
கோமணம் கட்டிட்டு போய் அவனை லவ் பண்ண மாட்டான்.
அன்புமணியே jeans, T-shirt, cooling glass போட்டு தான் சுற்றிக்கிட்டு இருக்காரு பிரச்சாரத்துக்கு.
சுற்றின்னு இருக்கார். அப்புறம் இது எல்லாம் வந்து இவ்வளோத்தையும் பண்ணிவிட்டு இன்றைக்கி அடுத்த கட்டத்தை எங்கே வந்து நிற்கிறாரு? மகனோட சண்டை. மகனுக்கும் உங்களுக்கும் என்ன சார் பிரச்சனை? ஒரே ஒரு கொள்கை பிரச்சனை சொல்லுங்கள் அப்பனுக்கும் பிள்ளைக்கும். ஏன் சொல் பேச்சை கேட்கலன்றார். சொல் பேச்சை கேட்குறன்றது வீட்டுக்குள்ளே இருக்க விஷயம். அரசியல் அப்பாவது புள்ளியாவது, கொள்கை தான் முக்கியம். தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்றதெல்லாம் கரெக்ட் தான், அதுக்கு கரெக்டு தான். ஆனால் மந்திரம் சொல்கிற அளவுக்கு தந்தைக்கு தகுதி இருக்கணும் இல்லை. தந்தையை மிஞ்சினா தனையன் இருக்கக்கூடாதுன்றது முட்டாள்தனமான வாதம். குட்டி 8 அடி பாஞ்சா தாய் 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடி தான் பாயணும். குருவை மிஞ்சின சிஷ்யந்தான் உலக வழக்கம். அதுதான் வளர்ச்சியின் அறிகுறி.
வளர்ச்சி அறிகுறி.
அப்போ எல்லாமே வந்து தலைகீழாக இருக்குது ராமதாஸ் குடும்பத்துலேயும் பாமகலையும். இன்றைக்கி இன்னொரு படி மேலே போகிறாரு. நான் மட்டும் இல்லை, எல்லாம் குடும்பம் குடும்பம் வாங்கடா அரசியல் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் தமிழ் பையன் ஜிகே மணி பையனை தூக்கி இளைஞரணி பொறுப்பில் வச்சது. அதில் அன்புமணியை வெறுப்பத்துறதுக்கு அன்புமணியோட அக்கா, அன்புமணியோட சம்மந்தி ஆனால் தான் மகளை வச்சு அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரை கொடுக்குறது. I think இது 26 தேர்தலில் சில கட்சிகளோட கதையை தமிழ்நாட்டு மக்கள் முடிக்கலைன்னா தமிழ்நாடு சுடுகாடாகும். அதில் ஒன்று பாட்டாளி மக்கள் கட்சி.
234 தொகுதியிலையும் தனியாக போட்டியிட போறாருன்ற அளவுக்கான தகவல்லாம் வந்துகிட்டு இருக்கு. புதுசாக கட்சி மாதிரி ஃபார்ம் பண்ணி எலெக்ஷன் கமிஷனில் ராமதாஸ் அவர்கள்.
யார் நாசமாக போக போகுதுன்னு அர்த்தம், வேறு ஒன்றும் இல்லை. அப்பா புள்ள ரெண்டு பேருக்கு கதையும் இந்த எலெக்ஷனோட முடியுது பொலிட்டிக்கலி. ஏன்னா இவங்க வாக்கு வங்கி இவங்க இதில் எத்தனை ஒரு விஷயம் என்னென்னா, அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் கொஞ்சமாவது புத்தி இருந்ததுன்னா இந்த சண்டையை ஒரு வருஷம் பொறுத்து கூட வச்சுக்கலாம். இந்த சண்டை இல்லைங்க, இந்த சண்டையை இப்போ வைக்கிறது என்னென்னா, ஆல்ரெடி இவங்க வாக்கு வங்கி 50%க்கு மேலே விஜய் கிட்ட போயிடுச்சு.
இல்லை வெளியே தெரியுமா அதை வச்சுக்கலாம்ல,
ஆல்ரெடி பாமக வாக்கு வங்கி காலி. மிச்சம் இருக்க 40 to 50% இந்த சண்டையால் அப்பனும் புள்ளியும் ஒன்று மொத்தமாக ஓடிச்சிடுவாங்க, இல்லை பாதி பாதியாக பிரித்து அது காலி ஆகிடும். இவங்க வந்து இனிமேல் எந்த கூட்டணிக்கு போனாலும் பார்கெனிங் பவர் இவங்களுக்கு இருக்காது. இப்போ உதாரணத்துக்கு அண்ணா ராமதாஸ் அண்ணா திமுக போகிறாருன்னா ஒரு தனியாக கட்சி ஆரம்பித்து எடப்பாடி ரொம்ப ஹார்டாக டீல் பண்ணுவார். 30 சீட்டு முந்திலாம் வாங்கினல, இப்போ 3 சீட்டு கொடுக்குறேன்னுவார். அந்த 3 admk சிம்பிளில் நிற்கணுன்னாரு. இல்லாட்டி நீ எங்கே போவ?
சின்ன கிடையாது,
அதே மாதிரி அன்புமணி வேறு எங்கேயோ போகிறாரு வச்சுக்கோங்க. அன்புமணி திமுகவுக்கு போக முடியாது. அன்புமணி இங்கே வர ட்ரை பண்ணுறாருன்னா அமித்ஷா என்ன பண்ணுவார்? 2 பேரும் கூட அகாமடேட் பண்ணுவார். 2 பேரும் கூட்டணி வச்சுக்கோங்கன்னுவார். ஒரே கட்சியில் வேணாம், கூட்டணி வச்சுக்கோங்க.
ஒரே கூட்டணி கலதானே.
இந்த ஜனநாயக அற்புதம்லாம் நடக்கும் தமிழ்நாட்டில். இவங்களோட பார்கெனிங் பவர் போயிடுச்சு. பாமகவில் இருக்க ரொம்ப நாள் இருக்கவனுக்கு தெரியுது இது.
ஆக்சுவலி என்னென்னா, பாமகவோட இப்போ பாஜகவுக்கு RSS எப்படியோ அது மாதிரி பாமகவுக்கு வன்னியர் சங்கம்.
ஆமாம்,
பாமக ஒரு இடத்துல இருக்குது, வன்னியர் சங்கம் ஒரு இடத்துல இருக்குது.
இல்லை அதான் அது வந்து சீரியஸான இஷ்யூ தான். அது இந்த எலெக்ஷனில் வரக்கூடிய வெற்றி தோல்வியை பொறுத்தது. ராமதாஸ் வந்து அந்த சமூகத்தில் அவருக்கு ஒரு பெரிய மரியாதை இருக்குதுங்க. ஆனால் அவர் தொடர்ந்து இப்படிலாம் பண்ணிட்டு போனாலும் அந்த மரியாதை எவாப்ரேட் ஆகிடும். அதாவது அந்த கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய பெரியவங்க 50 வயசுக்கு மேலே இருக்கவங்க வேணால் ராமதாஸுக்கு ஓட்டு போடலாம். அப் டு 40-45 இருக்கவங்க ஒன்று பிஜேபிக்கு போவான், இல்லை விஜய் கிட்ட போவான். ஒன்று மறந்துடாதீங்க, வன்னியர்கள் மத்தியில் பிஜேபியோட இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாகிட்டுருக்கு, RSSோட இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாகிட்டுருக்கு.
அந்த அண்ணாமலையோட அந்த யாத்திரைக்கு அப்புறமா ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது.
எஸ், ஹிந்துத்வாவோட இன்ஃப்ளூயன்ஸ் வன்னியர் சங்கத்துக்கு மத்தியில் ரொம்ப அதிகமாகிட்டுருக்கு. இது ஒரு வேக்கப் கால். அதாவது ஒரு பக்கம் பிஜேபியும் ஒரு பக்கம் விஜயும் பாமகவை கூறு போட்டு எடுத்து இழுத்துக்கிட்டு போயிட்டுருக்காங்க தங்கள் பாதையில். அடுத்த தேர்தலில் யாரோட போனாங்கன்னாலும் அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் பெரிய மரியாதை ஒன்றும் இருக்காது. ஏன்னா இவங்க போகிற பெரிய கட்சிகள் இவங்களை ரொம்ப ஹார்டாக டீல் பண்ணுவாங்க. கொடுக்குறத வாங்கிட்டு நீ இருக்கணும், இல்லை தனியாக இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ ஓட்டெல்லாம் ஒன்றும் உடைக்க முடியாது, உன் ஓட்டை எங்ககிட்ட இருக்குன்றாங்க.
பிரயோஜனமே இல்லையே. கட்சிக்கும் யூஸ் கிடையாது, இவங்களுக்கும் யூஸ் கிடையாது,
பிரயோஜனமே இல்லை, இவங்களுக்கும் யூஸ் கிடையாது. இப்போ இந்த சண்டையால் எலெக்ஷனுக்கு 8 மாதம் முன்னால் இப்படி சண்டை போடுறது மூலமாக தங்களுடைய பார்கெனிங் பவர் அதில் பாதாளத்துக்கு போயிருக்கு.
அந்த மக்களுக்கும் யூஸ் கிடையாது.
இது வரைக்கும் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் போட்டியிட்ட எல்லா தேர்தல்களுடனும் ஒப்பிடும்பொழுது 26 தேர்தலில் அவர் மிக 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 பலவீனமான நிலையில் இருப்பார். அவர் எந்த கூட்டணிக்கு போனாலும் அவர் அந்த கூட்டணியில் செல்வாக்கு இழந்த அந்த கூட்டணி தலைமையின், அந்த பெரிய கட்சி தலைமையின் சொல் பேச்சு கேட்டு கீழ்ப்படிதலுடன் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு விசுவாசமிக்க, அந்த பெரிய கட்சி தலைவருக்கு விசுவாசமிக்க ஒரு ஊழியனாகத்தான் ராமதாஸும் அவருடைய கட்சியும் இருக்கும். அவங்க அவங்களுடைய பார்கெனிங் பவர்ஸை பேரம் பேசக்கூடிய திறனை முழுவதும் டாக்டர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் 2 பேருமே இழந்துட்டாங்க. குறிப்பாக ராமதாஸ் இழந்துட்டார்.
கிங் மேக்கராக இருந்தவர் ஜஸ்ட் ஒரு சோல்ஜர் மாதிரி அவர் சொல்கிறது கேட்டார்.
அவ்வளோதான், சோல்ஜர் கூட கிடையாது அவர். இப்போ வந்து வேடிக்கை பார்க்கலாம் தூரம் நின்று, is a bystander.
அவர் வந்து அந்தெல்லாம் காலகட்டம்லாம் போயிடுச்சு. அவர் கிங் மேக்கரு குயின் மேக்கர்னு சொன்னாலாம் அதெல்லாம் மலையேறி போயிடுச்சு. முழு சரிவு வந்து விட்டது. கட்சி ஒரு ஃபுல் சர்க்கிள் வந்துருச்சு. முழு சரிவு அந்த கட்சிக்கு வந்து விட்டது. அவங்கள 26ல் யாரும் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க.
இவ்வளோ நேரம் உங்களை பொன்னான நேரத்துக்கு வந்து பங்கு நன்றி சார். Thank you.
நன்றி சார்.